தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல இன்றைய தினம் ஒரு துயரமான தினமாக மாறியிருக்குங்க. மூத்த அரசியல்வாதியும் இலக்கியவாதியுமான பாஜகவை சேர்ந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுடைய தந்தையுமான திரு kumari ananthan அவர்கள் இன்னைக்கு காலமாயிருக்கிறாருங்க. எனவே இவருடைய மறைவு தான் தமிழ்நாடு அரசியல் சூழல்ல பெருத்த சோகத்தை உண்டு பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவருடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்துறதுக்காக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினிலிருந்து பல்வேறு தலைவர்கள் வந்த வண்ணம் இருந்துட்டு இருக்கிறாங்க. மூத்த அரசியல்வாதியான kumari ananthan அவர்களை பத்தி தங்களுடைய நினைவுகளை எல்லா தலைவர்களுமே நினைவு கூர்ந்து பகிர்ந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். மேலும் இவருடைய மறைவை முன்னிட்டு தமிழ்நாடு சட்டப்பேரவையில இவருக்காக மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் நேரில் அஞ்சலி செலுத்திட்டு உடனடியாக ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருந்தாருங்க. அதாவது திரு kumari ananthan அவர்களுக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லி அறிவிச்சிருக்காரு. மேலும் அவருடைய குடும்பத்தினருக்கும் என்னுடைய ஆழ்ந்த இரங்கலையும் ஆறுதலையும் தெரிவிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி பதிவிட்டிருக்கிறாரு. முன்னாள் முதலமைச்சர் காமராஜரோட பயணிச்ச காலம் தொட்டு இன்னைக்கு வரைக்குமே தமிழ்நாட்டு அரசியல் சூழல்ல மிகப்பெரிய பங்கு வகிச்சிருக்கிற திரு kumari ananthan அவர்களை பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். திரு kumari ananthan அவர்களுடைய வயது தொண்ணூத்தி மூணு வயசுங்க. இவரு கன்னியாகுமரி மாவட்டம் குமரிமங்கலம் அப்படின்னு சொல்லப்படுற அகத்தீஸ்வரத்துல பிறந்திருக்காரு. இவருடைய தந்தையான ஹரிகிருஷ்ணன் அவர்கள் சுதந்திர போராட்டத்துல பங்கு பெற்றவர். ஹரிகிருஷ்ணன் மற்றும் தங்கம்மாள் ஆகிய தம்பதிக்கு முதல் மகனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு மார்ச் பத்தொன்பதாம் தேதி அன்னைக்கு பிறந்திருக்கிறாரு. பெருந்தலைவர் காமராஜரோட தீவிர சீடரா செயல்பட்டு இருக்கிறாருங்க. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியோட மாநில தலைவராக பொறுப்பு வகிச்சிருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல நாகர்கோவில் மக்களவை தொகுதியில போட்டி போட்டு மக்களவை உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுறாரு. அவரு தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் நாள்ல இருந்து நாடாளுமன்றத்துல தமிழ்ல பேசுறதுக்கு பல முறை போராடி இருக்கிறாருங்க. இதனாலேயே அவரு பத்து முறைக்கு மேல தொடர்ந்து காவலர்களால வெளியேற்றப்பட்டிருக்கிறாரு. ஆனாலுமே அவரு சோர்ந்து போகாம நாடாளுமன்றத்துல நான் தமிழ்ல பேசியே தீர்வேன் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா முயற்சி பண்ணிட்டு இருந்திருக்கிறாரு. அதனுடைய பலனாகத்தான் இருபது பதினொன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல இவரு நாடாளுமன்றத்துல தமிழ்ல பேசுறதுக்கு அனுமதி கிடைக்குதுங்க. மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்னு அப்படின்னு சொல்லி நாலு முறை தமிழ்நாடு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. மேலும் இவரை குறிப்பிட்டு சோசியல் மீடியால ஒரு பதிவு பார்க்க முடிஞ்சதுங்க. அதுல kumari ananthan அப்படின்னு சொன்ன உடனே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு தேர்தல் தான் ஞாபகத்துக்கு வருது. ஏன்னா ஜெயலலிதா மேல கடுமையான வெறுப்பு நிலவிய போது நரசிம்மராவ் அதிமுக கூட்டணியை எதிர்த்து தமிழ் மாநில காங்கிரஸ் உதயமானுச்சு. அப்போ காங்கிரஸ் கமிட்டி தலைவரா kumari ananthan தான் இருந்தார் அப்படின்னும் ப சிதம்பரம் உட்பட முக்கியமான தலைவர்கள் எல்லாருமே மூப்பனார் கூட சென்ற போது kumari ananthan மட்டும் போகவே கிடையாது. அந்த சட்டமன்ற தேர்தலில் அவரு நாகர்கோயில் தேர்தலில் பிரச்சாரம் ஒன்றில் உரையாற்றினாரு. எதிரில் ஒருவர் கூட கிடையாது. அந்த படம் தினமணியில முதல் பக்கத்துல வந்தது அப்படின்னும் தோற்போம் அப்படின்னு தெரிஞ்சாலுமே அவரு காங்கிரஸ் தலைமை சொன்னதை ஏத்துக்கிட்டு முக்கிய தலைவர்கள் எல்லாருமே வெளியே போன நிலையிலுமே மாநில காங்கிரஸ் கமிட்டியை வழி நடத்தினாரு. அதுவும் ஒரு தலைமை பண்பு தான் அப்படின்னு சொல்லி திரு kumari ananthan அவர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கிறாங்க. இவருடைய அரசியல் பயணத்துல குறிப்பிட்ட விஷயத்தை சொல்லணும்னா இவருடைய நடைப்பயணத்தை சொல்லலாங்க. பல்வேறு மக்கள் பிரச்சனைகளை பேசி அதை தீர்க்கறதுக்காக பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாரு. தொடர்ச்சியா பல நடைப்பயணங்களையும் மேற்கொண்டிருக்கிறாருங்க.
ஏழை விவசாயிகளுக்கு இலவச மின்சாரம் வேணும் அப்படின்னு சொல்லி களக்காடு பகுதியிலிருந்து ராதாபுரம் பகுதி வரைக்குமே நடைபயணம் மேற்கொண்டிருக்கிறாரு. இதனுடைய விளைவாகத்தான் பதினஞ்சு எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அன்னைக்கு ஒன்றரை ஏக்கர் நஞ்சை நிலம், ரெண்டரை ஏக்கர் புஞ்சை நிலத்தை வச்சிருக்கிற விவசாயிகளுக்கு இலவச மின்சார திட்டமும் கிடைக்குதுங்க. மேலும் அரசியலை தாண்டி இவருக்கு இலக்கிய செல்வர் அப்படிங்கிற அடைமொழியுமே இருக்குதுங்க. தமிழ் இலக்கியங்கள்ல புலமை பெற்ற இவர் இலக்கிய பேச்சாற்றல் மிக்க தமிழ் இலக்கியவாதி அப்படின்னு சொல்லி பன்முக திறன் கொண்டவராக விளங்கியிருக்கிறாருங்க. இதோட சேர்த்து அவர் தமிழுக்காகவும் தமிழ் மொழியோட இடத்தை உறுதிப்படுத்துறதுக்காகவும் பல்வேறு போராட்டங்களை முன்னெடுத்திருக்கிறாருங்க. அதுல குறிப்பிட்டு சொல்லணும்னா தமிழ்நாடு மத்திய அரசு அலுவலக படிவங்கள்ல எல்லாத்துலயுமே தமிழுக்கு முதல் இடம் தரணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கையை வலியுறுத்தி மத்திய அரசுடைய அலுவலகங்களுக்கு முன்னாடி ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாரு. தமிழ்நாட்டுல தாய்மொழிக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா ஆர்ப்பாட்டம் நடத்திருக்கிறாரு. மேலும் பைக்ராப்ஸ் ரோடு அப்படின்னு பேர் கொண்டிருந்த ரோடுக்கு பாரதியார் சாலை அப்படிங்கிற பேர் வரத்துக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கிறாரு. வானொலி அப்படிங்கிற பேரை ஆகாஷ்வாணி அப்படின்னு மாத்த முற்பட்ட போது அதை எதிர்த்து சென்னையில பேரணியும் சாத்தூர் வைப்பாற்று மணல் வெளியில கியாபே விஸ்வநாதம், தவத்திரு குன்றக்குடி அடிகளார் ஆகியோரை அழைச்சி பெரிய மாநாடு நடத்தி வானொலி அப்படிங்கிற வார்த்தை தொடர்ந்து நிலைக்க வழிவகுத்திருக்கிறாரு. மேலும் விமானத்துல தமிழ்ல அறிவிப்பு வெளியிட வேண்டும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா வலியுறுத்தி இருக்கிறாருங்க. மேலும் நாடாளுமன்ற உறுப்பினர் செயல்பட்ட போது post card, money order form அப்படிங்கிற ஆங்கில வார்த்தைகளை தவிர்த்துட்டு தமிழ்ல அஞ்சல் அட்டை, பண விடைத்தாள் அப்படின்னு தமிழ்ல கொண்டு வர வேணும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை வச்சு அதை நிறைவேற்றி செக் அப்படிங்கிற வார்த்தையை காசோலை அப்படின்னு அழைக்கவும் தந்திய விரைவு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அதை செயல்பாட்டுக்கு கொண்டு வந்த பெருமை திரு kumari ananthan அவர்களுக்கே சேரும். மேலும் இதை தாண்டி நல்லாட்சி தந்த நாயகன் காமராஜ், குமரி ஆனந்தனின் தமிழ் அமுது, சிந்தனை பண்ணையில் பாரதியார், சிந்தனை பண்ணையில் பாரதிதாசன், பாரதிர பாடிய பாரதி அப்படின்னு சொல்லி மொத்தம் இருபத்தி ஒன்பது நூல்களை எழுதியிருக்கிறாருங்க. எனவே இவருடைய தமிழ் மற்றும் இலக்கிய தொண்டை பாராட்டி தமிழ்நாடு அரசுடைய மகாகவி பாரதியார் விருதும் பெருந்தலைவர் காமராஜர் விருதையும் கொடுத்து இவரை சிறப்பிச்சிருக்கிறாங்க. மேலும் அண்மையில கூட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான தமிழ்நாட்டுடைய தகைசால் விருதும் திரு kumari ananthan அவர்களுக்கு வழங்கப்பட்டுச்சுங்க. எனவே அரசியலையும் சரி, தமிழுக்காகவும் சரி, இலக்கியத்துக்காகவும் சரி பெரிய பங்களிப்பு அளிச்சிருக்கிற திரு kumari ananthan அவர்களுக்கு நம்முடைய Peralai சார்பா நம்மளுடைய அஞ்சலியை செலுத்திக்குவோம். வயது மூப்பு காரணமா அவர் இறந்திருந்தாலும் அவருடைய செயல்பாடுகளும் இலக்கியங்களும் அவருடைய எழுத்துக்களும் அவருடைய பேச்சுக்களும் தமிழ் மக்கள் மனசுல இருந்துகிட்டே இருக்கும் அப்படிங்கறதான் நிதர்சனமான உண்மையா இருக்குதுங்க.